ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னை பார்த்தாலே எரிச்சலாக வரும் சொல்லும் உன்னுடைய நபர் இப்பொழுது உன்னுடைய புகைப்படத்தை வைத்துக்கொண்டு என்ன செய்து கொண்டு இருக்கின்றார்கள் என்று தெரியுமா? நீயும் நீ நேசிக்கின்ற உறவையும் சற்று மனக்கசப்போடு இப்போது பிரிந்து இருக்கின்றாய். அந்த பிரிவினால் நீங்கள் இருவருமே ஒருவருக்கொருவர் மன கஷ்டத்திலும் மன குழப்பத்திலும் இருக்கின்றீர்கள். ஆனால் உன்னுடைய உயிரான துணை உன்னை பார்த்தாலே எனக்கு எரிச்சல் வருகின்றது என்று கூறி உன்னிடமிருந்து விலகி சென்றார். அவருடைய விலகல் உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாமலும் புறம் நான் என்ன தவறு செய்தேன், நான் ஏன் அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற உன்னுடைய இரு பக்கம் குழப்பம் எனக்கு நன்றாகவே புரிகின்றது தங்கமே. ஆனால் உன்னுடைய உயிரான துணையோ உன்னுடைய புகைப்படத்தை வைத்துக்கொண்டு அளவுக்கு அதிகமாக உன்னை நேசித்து கொண்டு இருக்கின்றார். உன்னுடைய புகைப்படத்தை வைத்துக்கொண்டு நான் செய்வது எல்லாம் தப்பு தான், தவறு தான், இருந்தாலும் நான் செய்து விட்டேன், நான் நிறைய வார்த்தைகள் உன்னிடம் பேசிவிட்டேன், என் மனம் அறிந்து உனக்கு நான் எந்த ஒரு துரோகத்தையும் செய்யவில்லை, இருந்தாலும் உன்னை பிரிந்த பிறகுதான் நான் எவ்வளவு கோழையாக இருந்திருக்கின்றேன் என்பது எனக்கு புரிகின்றது என்று உன்னுடைய புகைப்படத்தை வைத்துக்கொண்டு உன் துணை பேசிக்கொண்டே இருக்கின்றார் தங்கமே. நான் செய்த தவறுக்கு மன்னிப்பே கிடையாது. நீ என்னை மன்னித்தாலும் எனக்கு போதுமானதாக இருக்காது. ஏனென்றால் நான் அந்த அளவிற்கு உன்னை மிகவும் கஷ்டப்படுத்தி இருக்கின்றேன். இனி நான் எந்த ஒரு தவறையும் செய்ய நினைக்கவில்லை. கூடிய விரைவில் என்னுடைய மனது உணர்ந்து உன்னிடம் நான் பேச வருகின்றேன். அப்பொழுது என்னை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறி உன்னுடைய புகைப்படத்தை வைத்து உன்னுடைய உயிரான துணை பேசிக்கொண்டு இருக்கின்றார் தங்கமே. இதை பார்க்கையில் என்னுடைய மனம் கலங்கிவிட்டது. எப்படியாவது உன்னை பார்க்க வேண்டும், உன்னிடம் பேச வேண்டும் என்று அந்த நபர் கூறிக்கொண்டே இருக்கின்றார். இந்த உலகத்தில் தவறுகள் செய்யாத மனிதர்கள் யாருமே இல்லை. அந்த தவறை நாம் ஏற்றுக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும் தங்கமே. அதேபோல் இப்போது உன்னுடைய வாழ்க்கை உன் கைகளில் தான் இருக்கின்றது. அவர் செய்த தவறுக்கு மன்னிப்பை கொடுத்து நீ அவருடன் சந்தோஷமாக வாழ வேண்டும். இதுவே உன் அப்பா முருகன் ஆசை. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.